சூர் ஊதின உடனே எல்லாரும் கபரிலிருந்து எழும்புவோம், உடுப்பில்லாம எழும்புவோம், செருப்பில்லாம எழும்புவோம். சூரியன் தலைக்கு பக்கத்தில் இருக்கும், கீழே செம்பட்டறை இருக்கும், வியர்வை ஆறாக ஓடும். சிலர் முழங்கால் வரைக்கும் தாண்டு போய்த்திருப்பாங்க, அவங்களோட வேர்வையில் அவங்க தாண்டி இருப்பாங்க. பனியனும் சேட்டும் நனைதளவல்லங்க, அங்க முழக்கணக்கில வேர்வை ஓடும், ஆறாக வேர்வை ஓடும். சிலர் கழுத்து வரைக்கும் முழுகி இருப்பாங்க, சிலர் இடுப்பு வரைக்கும் முழுகி இருப்பாங்க, சிலருக்கு வேர்வை காலில கடிவால விடுமெண்டு முஸ்லிம் ஷரீஃப்ல ஹதீஸ் வருது. இப்ப என்னடா அல்லாஹ் செய்ய போறான்? இந்த வெயிலில நிர்வாணமாக எல்லாரையும் வச்சிருக்கிறானே, ஒன்றுமே விளங்குதில்லையே, யாரோட பேத்து கலக்கிற மன்னர்கள் எல்லாம் கேவலப்பட்டு வைத்திருப்பாங்க. ஒரு எம்பியும் ஒரு ஜனாதிபதி ஒருத்தனும் தலை தூக்க மாட்டான், எல்லாரும் நிர்வாணமாக இருக்கிறாங்க. மனுஷரே முடிவு செய்வாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட போ, அவங்கள்ட்ட போனா கலப்பாங்க, ஓடுவாங்களா மக்கள். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து சொல்லுவாங்க, அந்த அபுல் பஷர், நீங்க மனித குலத்துல வாப்பா, அல்லாஹ்வுடைய விசேட குதிரத்தால தாய் தந்தை இல்லாம உங்களை படைச்சிருக்கிறார், அல்லாஹ் அவன் ரூஹ உங்களில ஊறி இருக்கிறார், நீங்க போய் எங்களுக்காக பேசுங்க, இங்கிருந்து எங்களை அனுப்பி வைக்க சொல்லுங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிடுவாங்க, நப்சி நப்சி, நானே தின்னவானம் என்று சொன்ன மரத்திலிருந்து ஒரு காயை சாப்பிட்டுட்டேன், அதை கேட்பானான்னு எனக்கு பயமாக இருக்குது, நீங்க போங்க நூஹ் நபிட்ட, அவர் முதலாவது ரசூல். எல்லாரும் அடிச்சு மோதிக்கொண்டு ஹதரத் நூஹை தேடிக்கொண்டு ஓடுவாங்க. அவரு சொல்வாரு, எனக்கு தந்த துவாவை சீராக்குங்கன்னு தரப்பட்ட உம்மத்துக்கு எதிராக பாவிச்சு அதால இந்த உம்மத்து அழிக்கப்பட்டுச்சு, ஏன் பதுவா செஞ்சீங்கன்னு கேட்பானோடு பயத்துல நான் நிற்கிறேன். இப்படி ஒவ்வொரு நபியாக அடுத்தவருக்கு இடத்தை காட்டிக்கொண்டே இருப்பாங்க. கடைசியாகத்தான் எல்லாரும் வருவோம் ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹதரத் ரசூலுல்லாஹ்விடத்துல வைத்து எங்களுக்காக அல்லாஹ்விடத்துல பேசுங்கன்னு சொல்லி முடிக்க முதல்ல அவங்க சொல்லுவாங்களா, அனலஹா அனலஹா, நான் அதுக்குத்தான் நிற்கிறேன், அதுக்குத்தான் நிற்கிறேன், நான் பேசுவேன் என்றுவாங்க. சொன்னாங்க நபி அலைஹிஸ்ஸலாம், அந்த நேரம் நான் சுஜூதில முழுவன், அந்த சுஜூதில எனக்கென்று சில தஸ்பீகும் தஹ்மீதும் தந்திருக்கிறேன், அது அந்த இடத்தில் அல்லாஹ் எனக்கு படிச்சு தருவான். என்ன தஸ்பீஹ் ஓதணும், என்ன தஹ்மீத் ஓதணும். இப்ப எனக்கு அது தெரியா, யுஅல்லிமுனீஹி ரப்பி, புகாரியில முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் இருக்குது. என் ரப்பு அங்க எனக்கு தாலீம் செய்வான், கற்றுத் தருவான், நான் சுஜூதில முழுவன்.
அப்பதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மைதானத்திலிருந்து எல்லாரையும் எடுத்து விசாரணை ஆரம்பிப்பார். இதுக்கு பேரு ஷஃபாத்துல் உஸ்மா. அந்த மைதானத்தில் எங்கட வாப்பவும் எங்களை பார்க்க மாட்டார், மனைவியும் எங்களை பார்க்க மாட்டாங்க, உம்மாவும் எங்களை பார்க்க மாட்டாங்க. அடுத்த நபிமார்களே பயந்து கொண்டிருக்கிறாங்க. முழு உலகத்துக்கும் நான் ரஹ்மத்துல் லில் ஆலமீன் என்று அங்க காட்ட போறான். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரஹ்மத்துடைய ஷஃபாஅத் நடக்கிற நேரத்தில் அனைவர்களும் அந்த அனுபவிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தர வேண்டும். அதுக்கு பின்னால வச்சிருப்பாங்க அந்த கடுமையான வெயில், கடுமையான வெயில தாகத்தில் எல்லாரும் இருப்பாங்க. அந்த நேரத்தில் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹவுலுல் கௌசர், நீண்ட ஒரு தடாகத்துல தண்ணி சொன்னாங்க, பாலை விட வெள்ள பார்க்க பசந்து. மதீனாவில இருந்து யமனுடைய தலைநகரம் சன்னா வரைக்கும் நீளம். அந்த ஒவ்வொரு ஹவுதும் அதில் வைக்கப்பட்டிருக்கிற தண்ணி குடிக்கிறதுக்கு வச்சிருக்கிற குவளையங்கள் வானத்தில் உள்ள நட்சத்திரத்தின் அளவுக்கு. அதில் ஒரு மினர் தண்ணி குடிச்சா தாகமே வராது. புகாரில ரிவாயத்து. எப்படி ட்ரை பண்ணுவான்? டெப்பும் இல்ல, ஆறும் இல்ல, கடலும் இல்ல, கிணறும் இல்ல, ஒண்ணுமே இல்லாத இடத்துல வெயில், அகோரமான வெயில் அடிக்கிற நேரத்துல தண்ணி ஒரு கொஞ்சம் கிடைச்சா பெரிய பாக்கியம்னு நிற்கும் போது நபி அலைஹி ஸலாத்துடைய ஹவுதுல் கௌசர்ல தண்ணி கிடைக்கும். சிலருக்கு அவங்கள கையால கொடுப்பாங்க, சிலருக்கு சஹாபாக்கள் கொடுப்பாங்க. இந்த நேரம் வரிசையாக வந்து கொண்டிருப்பாங்களா? சிலரை மலக்குகள் சாட்டையால் அடிச்சு விரட்டுவாங்க. இந்த வருஷத்துக்கு நீ வர தகுதி இல்லை, போ போ, உஹ்துலிது தூணி, எனக்கிட்ட வர விடாம இழுத்து இழுத்து போடுவாங்க மலக்குகள். நான் சொல்வேன், இவங்க எங்க உம்மத், இவங்க எங்க உம்மத், இவங்களை விடு விடுங்கன்னு சொல்லுவேன். அப்ப மலக்குகள் சொல்லுவாங்க, நபியே உங்களுக்கு தெரியாது, உங்களோட மரணத்துக்கு பின்னால இவங்க தீனை விட்டு ரிவர்ஸ் போனவங்க, உங்களோட மார்க்கத்தில் இருக்கிறதாக சொல்லிக் கொண்டாங்க, ஆனால் உங்களோட மார்க்கத்தில் அவங்க இருக்கல்ல, அவங்க வேற என்னமோ செஞ்சு கொண்டிருந்தாங்க. ரஜஉ அலா அத்பாரிஹிமுல் கஹ்கரா, ரிவர்ஸ் போனாங்க. சில பேர் முருத்தத்தா போய்த்தாங்க, சிலவங்க இந்த மார்க்கம் இப்ப சரி வராதுன்னால எத்தனையோ கதைகள் கதைச்சாங்க. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மோசமான துர்பாக்கியமான நிலைமையிலிருந்து எங்கள் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்தை, அவர்கள் கொண்டு வந்த தீனை முழுமையாக நேசித்து அவர்களுடைய வாழ்க்கையை எங்களை கண் முன்னால் வச்சு அவர்களை போலவே வாழ்ந்து அவர்களுடைய நெருக்கத்தை அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவர்களுக்கும் தௌஃபீக்.